கீழ் உள்ள எண்களில் எது முடிவுறா எண்ணாகும் கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல எது இப்போ முடிவுறா எண்ணு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு எண் வந்து முடிவுறு எண் இல்ல முடிவுறா எண்ணு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருக்காங்களா, இப்போ பகுதியில் இருக்கிற நம்பர் 20, இந்த 20ன்றது வந்து ஃபுல்லா 2 இல்லைனா 5 இல்லைனா ரெண்டு நம்பராலையும் டிவைட் ஆகணும். 2 5 அந்த மாதிரி டிவைட் ஆச்சுன்னா அப்போ அந்த எண் வந்து அப்படி கொடுத்துருக்கிற பகுதியில் இருக்கிற நம்பர் வந்து 2 இல்ல 5 இல்ல ரெண்டாலையும் டிவைட் ஆகலைன்னா அது வந்து முடிவுறா எண்.
முடிவுறு எண்ணா இருக்கும்.
இப்போ இது ஒவ்வொன்றா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த ஃபார்மேட்ல வரணும், 2 power n into 5 power m. இப்போ 20 ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ எடுத்துப்போம், 17 by 20யா. இப்போ 20 எப்படி எழுதலாம், 2 10 20 2 5. அப்போது 20ன்றது வந்து 2 square into 5 power 1. இது மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 20 கிடைக்குமா? அப்போ 2 power n into 5 power m ஃபார்மேட்டில் இருக்கு. அப்போ இது வந்து முடிவுறு எண். இப்போ ஆப்ஷன் பி செக் பண்ணலாம், 15 by 256. இப்போ இதில் வந்து 256 வந்து 2 ஆலையும் 5 ஆலையும் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணணும். 256 2 1 2 2 4 2 8 16 2 6 12 4 2 3 2 2 2 1 2 2 6 2 8 2 4 2 2. அப்போது 256 2 power 8 வந்து 256 கிடைக்கும். இங்கே வந்து 5 வரல, 5 வரலனா கூட பரவாயில்ல. 2 1 2 ஆல ஃபுல்லாக டிவைட் ஆகணும், அப்படி இல்லைனா 5 ஆல ஃபுல்லாக டிவைட் ஆகணும், இல்லை 2 ஆல டிவைட் ஆகணும் தானே சொன்னோம். அப்போ இது வந்து ஒரு முடிவுறு எண். நெக்ஸ்ட் வந்து ஆப்ஷன் சி செக் பண்ணலாம், 19 by 375. இப்போ இந்த 375ன்றது வந்து 2 அப்படி 5 இது ரெண்டாலும் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். 375 இப்போ 5 டேபிள்ஸில் போடலாமா? 5 5 35 இது 2 5 5 5 1 5 5 25 5 3. இப்போ 375ன்றது வந்து 5 கியூப் பண்ணி 3 ஆல மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 375 கிடைக்கும். இது வந்து ஒரு முடிவுறா எண். ஏன்னா இங்கே வந்து 1 2 வரணும், 5 வரணும், அப்படின்னா 2 5 2 வரணும். ஆனால் இங்கே வந்து 3 வந்திருக்கா, அப்போ இது வந்து முடிவுறா எண். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 19 by 375.